மலை போல துன்பம் என்னை சூழும் போது அதை பனி போல உருகிட செய்பவரே, கண்மணி போல் என்னை காப்பவரே.
நமக்கு நன்றாக வேதாகமத்திலே தெரிந்ததான ஒரு வேத பகுதி இது. சுருக்கமாக ஒரு அதிகாரத்தில் எழுதப்பட்டிருந்தாலும் நிறைய ஆழமான சத்தியங்கள் நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நிறைய சத்தியம் இருக்கிறது. பொதுவாக காயினை குறித்து பேசும்போது காயினுடைய காணிக்கையை பற்றி அதிகமாக என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. காயினுடைய காணிக்கை சரியில்லை, காயின் கொண்டு வந்த காணிக்கை அந்த பழம் அழுகி போன பழம், அது நல்ல பழம் அல்ல அப்படிங்கிற நிறைய வியாக்கியானங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே செய்தி மூலமாக நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனால் அது உண்மையான பொருள் அல்ல. உண்மையான காரணம் என்ன? தேவன் ஏன் காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை? ஏன் தேவனாகிய கர்த்தர் காயினுடைய காணிக்கை மேல் பிரியமாக இருக்கவில்லை? எதற்காக ஆபேலை கர்த்தர் அங்கீகரித்தார், ஆபேலின் காணிக்கையை தேவன் அங்கீகரித்தார்? இது இந்த அதிகாரத்துல தெளிவாக எழுதலை. அப்படின்னா நிறைய காரியங்கள் எழுதலை, சுருக்கமாக தேவையானதை மாத்திரம் தேவன் எழுதி வச்சிருக்கிறார். அந்த இடத்துல நிறைய எழுதணும் அப்படின்னா நிறைய காரியங்கள் இருக்கிறது. அந்த இடத்துல நடந்த நிகழ்வுகள், அந்த ஆராதனைகள் அன்னைக்கு எப்படி நடந்திருக்கும், எப்படி ஆராதனை பண்ணினாங்க, எப்படி பலி செலுத்தினாங்க, எப்படி காணிக்கை செலுத்தினாங்க அப்படிங்கிற விவரங்கள் ஒண்ணுமே இல்லை. அதற்கு பின்னாடி தான், அதாவது நீங்க அதுக்கப்புறம் பைபிள் படிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டங்களில் அவர்கள், அதாவது பரிசுத்தவான்கள் கடவுளை ஆராதிக்க ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு விதமாக ஆராதனை பண்ணினாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பலிபீடத்தை கட்டி பலிபீடத்தில் ஆராதனை பண்ணினாங்க. தசமபாகங்களை காணிக்கைகளை கொண்டு வந்து கொடுத்து கடவுளுக்கு ஆராதனை செலுத்தினாங்க. அப்புறம் யாத்திராகம புஸ்தகம் வரும்போது நியாய பிரமாணத்தின் மூலமாக தேவன் எப்படி வழிபடணும், எப்படி ஆராதிக்கணும், எப்படி காணிக்கை கொடுக்கணும், என்ன காணிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறதான ஒரு தெளிவை கொண்டு வருகிறார். அந்த ஆராதனை குறித்ததான ஒரு தெளிவானது எப்பந்தான் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்துக்கு மேலதான் வருது. அது வரைக்கும் இவர்கள் கடவுளை ஆராதனை பண்ணினாங்க மனசாட்சியின்படி, தேவன் சொன்ன அந்த காரியத்தின்படி, இல்லைன்னா பரிசுத்தவான்கள் மூலமாக கடவுள் பேசினதான அந்த காரியத்தை வைத்து கொண்டு அவர்கள் கடவுளை என்ன பண்ணினாங்க, ஆராதித்தாங்க. அதாவது முற்பிதாக்கள் என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ அதை தான் பின்னாடி வந்த சந்ததிகள் ஏறக்குறைய மோசே நாட்கள் வரைக்கும் அதை பின்பற்றினாங்க அப்படிங்கிறத வேதாகமத்திலிருந்து பார்க்க முடியும். அதற்கு பின்னாடி ஒரு ஒழுக்கம் வந்தது. பழைய ஏற்பாடுல இருக்கிற ஆராதனையும் வழிபாடுகளும் வேற, புதிய ஏற்பாடுல இருக்கிற ஆராதனை வேற. பழைய ஏற்பாடுல நமக்கு நன்றாகவே தெரியும், பலிகள் சார்ந்தது தான் ஆராதனை இல்ல? 5 வகையான பலிகள் சேர்ந்து இல்லைன்னா அதை சார்ந்தது தான் ஆராதனை. புதிய ஏற்பாடுல வரும்போது அது கிடையாது இல்ல? புதிய ஏற்பாடுல ஆராதனை அப்படிங்கும் போது இன்னைக்கு நம்ம ஆராதனை நடத்துறோம், பாட்டு பாடுறோம், துதி சொல்றோம், ஸ்தோத்திரங்களை சொல்றோம், அவரை உயர்த்தி புகழ்ந்து அவரை போற்றுகிறோம். அதுக்கப்புறம் அந்நிய பாஷையின் மூலமாக கடவுளை ஆராதிக்கிறோம். அப்புறம் காணிக்கை கொடுக்கிறோம். சபை கூடி வருகிறதே என்னதான் ஆராதனை. இப்படி ஒவ்வொரு விதமாக புதிய ஏற்பாடிலே ஆராதனை நாம் செய்து வருகிறோம். பழைய ஏற்பாடுல அப்படி கிடையாது. பழைய ஏற்பாடுல சட்டங்கள் இருந்தது. அந்த சட்டங்களுக்கு கீழ்ப்பட்டு தான் அவங்க என்ன பண்ணினாங்க, ஆராதனை பண்ணினாங்க மோசேக்கு பிற்பாடு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பலிபீடத்திலே அவர்கள் ஆராதனை செலுத்தினதாக வேதாகமத்திலே நாம பார்க்க முடியும். அது தேவன் அவர்களுக்கு சொன்னபடி அவர்கள் ஆராதனை செய்தார்கள். சரி, இப்போ காயினுடைய காணிக்கை ஏன் அங்கீகரிக்கப்படலை அப்படிங்கிறத முதல்ல நாம தேவ சமூகத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை முதலாவது நாம் என்ன பண்ண போறோம்னா தியானிக்க போகிறோம். சரி, ஆதியாகமம் 4ஆம் அதிகாரம் 5வது வசனம் வாசிக்கலாம். காயினையும் அவன் காணிக்கையையும் தேவனாகிய கர்த்தர் காயினையும் காயினுடைய காணிக்கையையும் அங்கீகரிக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய ஆராதனையில ஒரு பகுதி காணிக்கை இல்ல, காணிக்கை ஆராதனை. காணிக்கை கொடுக்கிறது ஒரு வகையான ஆராதனை. அந்த காணிக்கையில தேவன் திருப்தி அடைவார், பிரியப்படுவார். முதல் முதலாக கடவுளுக்கு ஆராதனை செய்த நபர்கள் தான் இந்த காயினும் ஆபேலும். ஆதாமும் ஏவாளும் எப்படி அவங்க ஆராதனை பண்ணினாங்க அப்படிங்கிறது குறித்ததான எந்த ஒரு தெளிவும் வேதாகமத்தில் எழுதல. ஏதேன் தோட்டத்தில் இருந்தபோது அவர்கள் எப்படி ஆராதனை பண்ணினாங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படலை. அதை பத்தி நாம எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனால் முதல் முதலாக கடவுளை ஆராதிக்கும்படியாக காணிக்கையை கொண்டு வந்த நபர்கள் தான் இந்த காயினும் ஆபேலும். அவர்கள் தங்களுடைய உழைப்பிலிருந்து ஒரு பெர்சன்டேஜ் கடவுளுக்காக என்ன பண்றாங்க, கொடுக்கிறாங்க. அதுதான் ஆராதனை. பழைய ஏற்பாடுல தேவன் செய்த நன்மைகளுக்கு திரும்ப நன்றி கடனாக அந்த ஆராதனை என்ன பண்றாங்க, செலுத்துகிறார்கள். இப்போ காயினும் காணிக்கை கொடுக்கிறான், ஆராதனை செய்கிறான். ஆபேலும் காணிக்கை கொடுக்கிறார், ஆராதனை செய்கிறார். ரெண்டு பேருடைய ஆராதனையும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. காயின் தன்னுடைய நிலத்தில் இருக்கக்கூடியதான கனி வகைகளை கொண்டு வந்து கொடுத்தார். ஏன்னா அவர் வந்து விவசாயி, அதனால அவர்கிட்ட என்ன இருக்காது, அந்த மிருக ஜீவன்கள் இருக்காது. அதனால அவர்கிட்ட என்ன இருந்தது, கனி வகைகள் இருந்தது. அப்ப அதை வந்து காணிக்கை செலுத்தினார்.
ஆபேல் தன்னுடைய ஆட்டு மந்தையிலிருந்து கொழுத்த நல்ல ஒரு பலியை அவர் செலுத்தினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ரெண்டு பேரும் அவர்களுக்கு கிடைத்த வருமானத்துல அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஆசீர்வாதத்திலிருந்து தான் காணிக்கை என்ன பண்றாங்க, செலுத்துறாங்க. இது தவறல்ல. காயின் அங்கே பண்ணினது தவறல்ல. காயின் கொண்டு வந்த பழம் அது என்னது, அழுகி போன பழம் அப்படின்னு எங்கேயுமே இல்லை. ஏன்னா அந்த காலத்துல அழுகி போன பழங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த அழுகி போன பழங்கள் எல்லாம் எப்ப வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா சபிக்கப்பட்ட பிற்பாடு, அதாவது காயின் சபிக்கப்பட்ட பிற்பாடு காலம் போக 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பழ வகைகள் எல்லாம் கெட்டு போன பழங்கள் உருவானது, இல்லைன்னா பூச்சிகள் உருவானது. முதல் முதலாக அதை நாம பார்க்க முடியாது. ஒருவேளை அப்படி இருந்தால் அதை பத்தி எந்த எவிடன்ஸ் எழுதல. ஏன்னா ஆண்டவர் அதை குறித்து சொல்லல. காயின் கொண்டு வந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படல. அதுக்கு என்ன காரணம்னு என்ன பண்ணல, சொல்லல. ஆனால் ஒரு காரியம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, காயினையும் காயினுடைய காணிக்கையையும் தேவன் அங்கீகரிக்கல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா முதலாவது காயின் அங்கீகரிக்கப்பட்ட நபர் கிடையாது. தேவ சமூகத்துல தேவனுக்கு பிரியமான நபர் கிடையாது. தேவன் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை வாழ்கிற ஒரு நபர் கிடையாது. அவர் ஒரு பாவியான மனிதனாக இருந்திருக்கணும். இல்லைன்னா அவர் பாவம் செய்கிற குணமுடையவராக இருந்திருக்கணும். அப்படி இருந்ததுனாலதான் தேவன் அவருடைய காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை. ஐந்தாவது வசனம் தெளிவாக சொல்லுகிறது, காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனாகிய கர்த்தர் காயினையும் காயினுடைய காணிக்கையையும் தேவன் என்ன பண்ணல, அங்கீகரிக்கல. முழு வேதாகமத்தை நீங்க படிச்சு பாருங்க, காணிக்கையை குறித்ததான நிறைய உபதேசங்கள், நிறைய வேத வசனங்கள் ஆதாரமாக எழுதப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல எல்லாம் காணிக்கை எப்படி செலுத்த வேண்டும், காணிக்கையும் தசமபாகங்களும் தேவ சமூகத்தில் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான நிறைய எவிடன்ஸ் வேத வசனத்தின்படி நாம படித்து புரிந்து கொள்ள முடியும். பழைய ஏற்பாடை பொறுத்த வரைக்கும் கர்த்தர் காணிக்கைகளை கொடுக்க சொல்லியிருக்கிறார். அதாவது நியாயப்பிரமாணம் உருவான பிற்பாடு ஒரு பெர்சன்டேஜ் காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது இல்ல? 100க்கு 10 அப்படிங்கிற காணிக்கை கொடுக்கணும். அப்படின்னா 100 ரூபானா 10 ரூபா, 100% 10% காணிக்கையாக கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து பழைய ஏற்பாடுடைய சட்டம். பழைய ஏற்பாடுல பல இடங்களில் இதை குறித்ததான எவிடன்ஸ் இருக்கிறது. இன்னொன்னு, காணிக்கையை தேவ சமூகத்தில் கொண்டு வரும்போது அது எப்படிப்பட்டதாக இருக்கணும்? அது ஊனா இருக்கக்கூடாது, அது குருடா இருக்கக்கூடாது, அது தேவையற்றதா இருக்கக்கூடாது, அது நல்லதாக இருக்கணும். மல்கியாவின் புஸ்தகத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா தேவ சமூகத்தில் கொண்டு வருகிற காணிக்கைகள் எல்லாம் நன்றாக இருக்கணும். அழுகி போனதெல்லாம் கொண்டு வரக்கூடாது, கெட்டு போனதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. கடவுளுக்கு நீங்க காணிக்கை கொடுக்கிற எந்த ஒரு காணிக்கையா இருந்தாலும் நல்லதா இருக்கணும். உதாரணமாக நீங்க ஒரு ஊழியருக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், அது காணிக்கைக்கு சமமாக தான் இருக்கும். ஏன்னா ஊழியர்களுக்கு நீங்க செய்வதெல்லாம் காணிக்கை. ஒரு போதகர் வாரார், உங்க வீட்டுக்கு வாராருன்னா அவருக்கு நீங்க காணிக்கை கொடுக்குறீங்கன்னா அந்த காணிக்கை நல்லதாக இருக்கணும். நல்லது அப்படிங்கிறது வேற விதமா புரிஞ்சுக்கிட கூடாது, நல்லதாக இருக்கணும். அப்படின்னா கெட்டு போனதை கொடுக்க கூடாது, வேஸ்டானதை கொடுக்க கூடாது, உபயோகமற்றதை கொடுக்க கூடாது. நல்லதை கொடுக்கும் போதுதான் தேவ சமூகத்தில் அது என்ன பண்ணும், அங்கீகரிக்கப்படும். இப்ப நீங்க காணிக்கை யாருக்கு கொடுக்குறீங்க? போதகருக்கு அல்ல. ஒருவர் போதகருக்கு காணிக்கை கொடுத்தா பரவாயில்ல, அவர் கொடுக்கிற காணிக்கை கெட்டு போனதா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா அவர் ஒரு மனிதன், அதை குறித்து பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் தேவனுக்கு கொடுக்கிறதுனால அது நன்றாக இருக்கணும், சரியாக இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? தேவன் அதை எதிர்பார்க்கிறார். அப்போ காணிக்கை கொடுக்கும் போது காணிக்கை எவ்வளவுங்கிறதல்ல முக்கியம், அது எவ்வளவு நன்றாக இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமா இருக்கிறது. அல்லேலூயா. நிறைய கொடுத்தங்கிறதல்ல முக்கியம், கொடுத்தது நல்லதாக என்ன பண்ணணும், இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால தேவ சமூகத்துல காணிக்கைகளை கொண்டு வரும்போது நல்லதை கொடுக்கணும், ஊனை கொடுக்க கூடாது. பழைய ஏற்பாடுல சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஊனானது, குருடானது, செவிடானது, இந்த வியாதி உள்ளது, இதெல்லாம் எங்க வரக்கூடாது? சர்ச்சுக்கு வரக்கூடாது, காணிக்கையா வரக்கூடாது. நான் இப்பெல்லாம் பார்க்கறது இல்லை, முன்னாடி எல்லாம் பார்க்கறது உண்டு. கிழிஞ்சு போன நோட்டெல்லாம் எங்க வரும்? காணிக்கை பெட்டியில வரும். தேவையற்றது. அது பாஸ்டர் என்ன பண்ணிடுவாரு, அதை எப்படியாவது யூஸ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடும், இங்க வந்துடும். தேவை, நமக்கு தேவைக்கு மிஞ்சி வந்ததை அல்ல காணிக்கை கொடுக்க வேண்டியது. அல்லேலூயா. இப்ப நமக்கு மிச்சம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக காணிக்கை கொடுக்க கூடாது. காணிக்கை என்பது முதலாவது எடுத்து வைத்த பிற்பாடு தான் மிச்சம் இருக்கிறத நம்ம பயன்படுத்தணும். அதுக்கு பேர் தான் என்னது, காணிக்கை. நீங்க இந்த ஹிந்துக்களை பாருங்க, அவர்கள் படைக்கும் போது முதல்ல என்ன பண்ணுவாங்க, எடுத்து வச்சிருவாங்க. பார்த்திருக்கீங்களா? எடுத்து வச்சுட்டு அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, முதல்ல கடவுளுக்குள்ளதை எடுத்து வச்சிருவாங்க. அதுக்கு பின்னாடி தான் அடுத்த ஸ்டெப்புக்கே போவாங்க. இது வந்து ரொம்ப அவசியம். இது வந்து ஒரு உண்மையுள்ள மனிதனை குறிக்கிறது. இல்லைன்னா அந்த இடத்துல கர்த்தர் நம்மை சோதிச்சு பார்க்கிறார். நாம தேவனுக்கு காணிக்கை கொடுக்க விரும்பினால் முதலாவது எடுத்து வச்சிடணும், அப்புறம் தான் நம்ம செலவு பண்ண ஆரம்பிக்கணும். செலவு பண்ண பிற்பாடு எங்க வரக்கூடாது, இங்க வரக்கூடாது. இல்லைன்னா மிச்சம் மீதி எங்க வரக்கூடாது, சர்ச்சுக்கு வரக்கூடாது. அது 1 ரூபாயா இருக்கலாம், 5 பைசாயா இருக்கலாம், அது என்னதா கூட இருக்கட்டும், அது எதா இருந்தாலும் அதோடைய அளவு பெருசு இல்லை.
நிறைய கொடுக்கணுங்கிறதல்ல கணக்கு. அதுல என்ன அப்படின்னா, அந்த இடத்துல உண்மை இருக்கிறதுல உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கொஞ்சத்தில் உண்மையுள்ளவர்கள் அநேகத்தில் அதிபதிகளாக மாற்றப்படுவார்கள். அப்போ அந்த கொஞ்சம் 10 ரூபா தான் இருக்கு, அந்த 10 ரூபாயில நாம காணிக்கை கொடுக்க விரும்புகிறோமா? அப்ப அதுல நாம என்ன பண்ணணும்? 10 ரூபாயில காணிக்கை கொடுக்க விரும்புனா 1 ரூபா போட்டா போதும் இல்ல? 100 ரூபாயில இருந்து காணிக்கை போட விரும்பினால் அது தசம பாகம் கணக்கு சொல்றேன், சும்மா சொல்றேன். இது புதிய ஏற்பாடுடைய சட்டம் அல்ல, நான் பழைய ஏற்பாடை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். அப்போ இது தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். தேவனுக்கு கொடுக்கும் போது அது மனப்பூர்வமாக இருக்கணும்னு பைபிள் எழுதியிருக்கு. பூர்ண மனதோடு இருக்கணும்னு எழுதியிருக்கு. அதாவது தேவனுக்கு கொடுக்கும்போது சஞ்சலப்படக்கூடாது. ஐயோ இவ்வளவு ரூபா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. சரி இவ்வளவு ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. மனசுல நீங்க அப்படி நினைச்சிட்டீங்க அப்படின்னா அந்த காணிக்கை அங்கீகரிக்கப்படாது. நீங்க கொடுக்கும்போது கொஞ்சமா இருந்தாலும் பரவாயில்ல, அது திருப்தியா இருக்கணும், அது மனநிறைவா இருக்கணும். கடவுளுக்கு கொடுக்கிற காணிக்கையில அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நீங்க கொடுத்த பிற்பாடு யோசிக்க கூடாது. கடவுளுக்கு ஒரு பணத்தை கொடுத்துட்டீங்க, ஒரு காணிக்கை கொடுத்துட்டீங்க, சரி அவ்வளவு ரூபா கொடுத்துட்டோமே அப்படின்னு யோசிக்க கூடாது. கொடுத்ததை மறந்துடணும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கொடுக்கறது எப்படி இருக்கணும்? உங்களுடைய வலது கைக்கும் தெரியக்கூடாது இல்லையா, உங்க இடது கைக்கும் தெரியக்கூடாது. அப்போ உங்களுக்கே அது மறந்து போயிடணும், நீங்க அதை மறந்துடணும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அப்போ மறந்து போகிற அளவுக்கு இருக்கணும் உங்க காணிக்கை. அதை நான் சொன்னோம்ல, ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கல்வெட்டுல எழுதி வைக்கிறது, ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு நடக்கிறது, நான் இவங்களுக்கு அதை கொடுத்தேன், காணிக்கை கொடுத்தேன், இதெல்லாம் சொல்லவே கூடாது. அல்லேலூயா இல்லையா? நிறைய பேர் நம்ம என்ன சொல்லுவோம், நான் சொல்ல விரும்பல, அதனால என்ன பண்றோம், சொல்ல விரும்பலைன்னா அப்புறம் என்ன பண்ணக்கூடாது, அதை பத்தி பேசக்கூடாது. இப்ப காணிக்கை கொடுக்கிற நபர் அதை என்ன பண்ணக்கூடாது, யோசிக்கவே கூடாது. இன்னைக்கு சர்ச்சில் நான் அதை பத்தி உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். நிறைய சர்ச்சில் எல்லாம் கொடுக்கிற காணிக்கைகளை கல்வெட்டில் எழுதி வச்சிருக்கிறாங்க, டொனேஷன் எழுதி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவன் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? அந்த கல்வெட்டுல வாசிப்பாங்க. வாசிக்கும் போது இப்ப நான் போய் வாசிக்கிறேன்னு வைங்களேன், அப்ப என்ன சொல்ல, அகிஷா வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்கிறா. அப்ப எனக்கு அகிஷா இவ்வளவு ரூபா கொடுத்துருக்கிறா, அகிஷா ரொம்ப நல்ல மனசுள்ள பிள்ளையா இருப்பா அப்படின்னு நான் சொல்றேன்னு வைங்களேன். அப்ப அந்த பெருமை அவ்வளவுதான். நான் 4 பேர்கிட்ட போய் சொல்றேன், அகிஷா காணிக்கை கொடுத்தா, அகிஷா டொனேட் பண்ணா அப்படின்னு ஒரு பெருமை. அந்த பெருமையில வரக்கூடிய சந்தோஷம் அகிஷாவுக்கு இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேல எதிர்பார்க்க கூடாது, அதுக்கு மேல தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதம் வராது. இதுதான் அங்க எழுதப்பட்டிருக்கிறது. சொல்றது புரியுதா உங்களுக்கு? தேவ சமூகத்துல கொடுக்கிற காணிக்கைகள் ரொம்ப முக்கியமானது. அது எவ்வளவுங்கிறதல்ல, அது கொடுக்கிற மனம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. இன்னொன்னு, காணிக்கை எவ்வளவு இம்பார்ட்டனா இருக்கிறதோ அதை விட முக்கியமானது காணிக்கை கொடுக்கிற நபர்.
அல்லேலூயா. காணிக்கைன்னு நீங்க அதை மட்டும் எடுக்க வேண்டாம். நீங்க ஆராதனையா இருந்தாலும், உபவாசமா இருந்தாலும், ஊழியமா இருந்தாலும், எதா இருந்தாலும் நீங்க கடவுளுக்கு செய்வதல்ல முக்கியம், நீங்க தான் முக்கியம். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க கொடுக்கிற காணிக்கை பெருசா இருக்கலாம், நீங்க பண்ற ஊழியம் பெருசா இருக்கலாம், நீங்க உபவாசம் இருந்து தேவ சமூகத்துல ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், நல்ல ஆராதனை வீரர்களா இருக்கலாம். ஓகே, நல்லதான். ஆனா அதை விட நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு முக்கியம். கடவுள் அதான் பார்க்கிறார். நீங்க எவ்வளவு நேரம் ஆராதனை பண்ணினீங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டார். எத்தனை நாட்கள் உபவாசம் இருந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டார். தேவன் நீங்க எவ்வளவுக்குள்ள பரிசுத்தமாய் ஆராதனை பண்ணினீங்க, எவ்வளவுக்குள்ள பரிசுத்தம் உள்ளவர்களாக உபவாசத்துல இருந்தீங்க, எவ்வளவுக்குள்ள பரிசுத்தமாய் கடவுளுக்கு காணிக்கை கொடுத்தீங்க, உங்க பரிசுத்தம் தேவ சமூகத்திலிருந்து என்ன கொண்டு வருது? ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. அதனாலதான் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, காயினையும் காயினுடைய காணிக்கையையும் தேவன் என்ன பண்ணல, அங்கீகரிக்கல. நம்முடைய சாப்டர் இதுதான், சாபம் காயினுக்கு ஏன் வந்தது, அதுக்கு மூல காரணம் என்ன? அந்த காணிக்கை. அந்த காணிக்கை நிமித்தமாக தான் சபிக்கப்பட்டவனாக அவன் என்ன பண்ணுகிறான், மாறுகிறான். அப்ப அந்த காணிக்கை அவன் முழு மனதோடு கூட செலுத்தினானா தெரியாது. அவனுடைய இருதயம் எப்படிப்பட்டதா இருந்தது தெரியாது. ஒருவேளை ஆபேல் காயின் கொடுத்ததுனால ஆபேல் கொண்டு வந்து கொடுத்தாரா, அதுவும் தெரியாது. அவருடைய மனதை யார் தான் அறிந்திருக்கிறா? ஆண்டவர் தான் அறிந்திருக்கிறார். இல்ல, ஒருத்தர் வந்து காணிக்கை போடும்போது ஆண்டவர் எதை பார்க்கிறார்? காணிக்கை போடுகிற நபரை பார்க்கிறார். புதிய ஏற்பாடுல உங்களுக்கு தெரியும், காணிக்கை போட வந்த விதவையின் காணிக்கையை கர்த்தர் பார்க்கிறார். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் காணிக்கை போட்டாங்க, நிறைய பணம் போட்டாங்க. அதொன்னும் கடவுள் என்ன பண்ணல, பார்க்கல. அதை குறித்து பேசவே இல்லை. அதை குறிச்சதான எந்த ஒரு காரியமும் அவர் யோசிக்கல. ஆனா அவருக்கு தெரியும் எவ்வளவு போட்டாங்க, அது எவ்வளவு மதிப்புக்குரியது அப்படிங்கறதெல்லாம் தெரியும். ஆனால் ஒரு ஏழை, ஒரு விதவை தனக்கு இருந்ததை கொண்டு வந்து போட்டான். தனக்கு அவ்வளவுதான் இருந்துச்சு, வேற கிடையாது. அந்த காணிக்கையை பார்த்த உடனே கடவுளுக்கு சந்தோஷம்.